யுஏஇலேயே தமிழ் மக்கள் நடத்தக்கூடிய ஒன்றிணையக்கூடிய மிகப்பெரிய நிகழ்வு இதுதான்.
அமீரக தேசிய நாளை முன்னிட்டு இன்றைக்கு இந்த ஜபீல் பூங்காவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஈமான் அமைப்பின் சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிற இந்த சந்திப்பு நிகழ்வில் நானும் பங்கேற்றதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இந்த விழாவிற்கு ஜபீல் பார்க்கில் கலந்து கொண்ட ஏறக்குறைய 2500 பேர்களுக்கும் எனது நல்வாழ்த்துக்களையும் துவாவையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன். இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் இருக்கிறதுக்கு காரணம் அமீரகம்.
எல்லாரும் வந்து மதங்கள் கடந்து மதங்கள் சங்கமிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இதை ஏற்படுத்தி இருக்குங்கிறத சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 2500 பேர் குடும்பத்தோடு.
ஃபர்ஸ்ட்ல welcome. நான் ஃபர்ஸ்ட் டைம் ஜெயிச்சிருக்கேன் கப்பு.
பிறந்த நாட்டுக்கும் நம் பிழைக்கின்ற நாட்டுக்கும் நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்லாஹ் கிருபை செய்வான் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
நான் நிசார் மௌலவி, ஸ்ரீலங்கா புத்தளத்தைச் சேர்ந்தவர்.
இங்க உள்ள மக்களை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லா ஊர் மக்களும் இங்க சந்திக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்க வீக்களத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். இங்க அபுதாபிலேருந்து வந்துருக்கோம்.
சிறப்பாக இருந்துச்சு. வந்தவொடனே பார்த்தோன்னே மக்களெல்லாம் பார்க்கும்போது எல்லாரும் ஒரே இடத்துல சந்திக்கும் போதும் இந்த ஆர்கனைஸ் பண்ண குரூப்பும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க. சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். மீண்டும் மீண்டும்
3, 4, 5.
ஒவ்வொரு வருடமும் கடந்த ஆண்டு 2000 இருந்தது, இந்த முறை 2500 3000 பேர் கலந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய கொண்டாட்ட திருவிழாவாக மாறிக்கொண்டிருக்கிறது.
Second prize Medina.
Bigender Singh sir அவர்களுக்கு பொன்னாடை போற்றி.
பண்ணாமல் சேவையை செய்து வந்தது.
In your mind and help your institution to help you.
Shah அவர்களுக்கு ஈமான் கலாச்சார மையத்தின் துணை தலைவர்
2026 2026 2026.
கசரல்.
தமிழ்ல பேசணும்னு சொல்றாங்க. தமிழ் நல்லா பேச முடியும், ஆனா பொது மேடையில பேசுற தமிழ் கிடையாது. அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், அவ்வளவுதான் சொல்றேன்.
அமீரக தேசிய நாளை முன்னிட்டு இன்றைக்கு இந்த ஜபீல் பூங்காவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஈமான் அமைப்பின் சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிற இந்த சந்திப்பு நிகழ்வில் நானும் பங்கேற்றதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். 10 ஆண்டுகளுக்கு முன்னால் 2014ஆம் ஆண்டு இந்த நிகழ்வில் நான் பங்கேற்றிருக்கிறேன். அதற்கு பிறகு இப்போது பங்கேற்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. தமிழ் சொந்தங்களை, ஆயிரக்கணக்கான தமிழ் உறவுகளை ஒரே இடத்தில் சந்திக்கிற வாய்ப்பு என்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. அனைவரும் இன்றைக்கு இங்கே ஒன்று கூடி கருத்து பரிமாற்றங்கள் செய்து குழந்தைகளோடு குடும்பங்களோடு மகிழ்ச்சியோடு இந்த அமீரக நாளை கொண்டாடுகிற இந்த வாய்ப்பு மிகப்பெரிய வாய்ப்பு. ஏற்பாடு செய்து அழைப்பு விடுத்த ஈமான் அமைப்புக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவட்டுமாக. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜபீல் பார்க். இங்கே என்ன விசேஷம் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னா UAE உடைய 53வது நேஷனல் டே கொண்டாட்டம் தான் நடந்துகிட்டு இருக்குது. UAE-யிலேயே தமிழ் மக்கள் நடத்தக்கூடிய ஒன்றிணையக்கூடிய மிகப்பெரிய நிகழ்வு வந்து இதுதான். 3000க்கும் மேற்பட்ட மக்கள் ஒன்று கூடக்கூடிய தமிழ் மக்கள், குறிப்பாக தமிழ் மக்கள் ஒன்று கூடக்கூடிய இந்த நிகழ்வு. இதில் நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் வருவாங்க. இதை நீங்கள் வந்து நிகழ்ச்சிகளில் பார்க்கலாம். இதை தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை யார் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, யார் நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தா நம்ம இமான் கலாச்சார மையம் அப்படி தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த இமான் கலாச்சார மையத்தை பொறுத்த வரைக்கும் இது சாதாரணமாக பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளோட சுருங்கக்கூடிய அமைப்பு இல்லை. இது மிகப்பெரிய பணிகளை மிக குடும்பத்தையும் உற்றார் உறவினர்களையும் பிரிந்து இங்கு வாழக்கூடிய இந்திய தமிழ் மக்களுக்கு வந்து இங்கே தேவைப்படுகிற எல்லா உதவிகள், அதாவது ஜனனம் முதல் மரணம் வரை அனைத்திற்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த ஈமான் அமைப்பு இருக்குது. இந்த ஈமான் கலாச்சார மையம் தான் வந்து இந்த ப்ரோக்ராமை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் தங்களது குடும்பங்களை விட்டு இங்கே வந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களுக்கு வந்து இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு நாள் போதும் மகிழ்ச்சியை வந்து அவங்க இன்னும் 2-3 மாதங்களுக்கு மறக்க முடியாத அளவுக்கு சந்தோஷமான ஒரு நிகழ்வை வந்து நடத்துகிறாங்க. இந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பாருங்கள். நன்றி.
ஐக்கிய அரபு அமீரகத்தின் 53வது தேசிய தினத்துக்கு ஜபீல் பார்க்கில் இங்கு கூடியிருக்கும் ஈமான் சார்பாக நடத்தப்படும் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கும் எல்லோருக்கும் எனது நல்வாழ்த்துக்களையும் எனது துவாவையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்டை உருவாக்கிய ஷேக் ஜாயித் அவர்களுக்கும் எனது துவாவையும் எனது நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நாட்டின் President Sheikh Mohammed bin Zayed, Vice President Sheikh Mohammed bin Rashid மற்றும் எல்லா அமீரகத்தின் ஷேக்மார்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவிற்கு ஜபீல் பார்க்கில் கலந்து கொண்ட ஏறக்குறைய 2500 பேர்களுக்கும் எனது நல்வாழ்த்துக்களையும் துவாவையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய ஈமான் கலாச்சார மையம் சார்பில் அமீரக தேசிய தின விழா சிறப்பாக கொண்டாடப்படும். அதே போன்று இந்த வருடமும் மிக சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 2500 பேர் குடும்பத்தோடு பதிவு செய்து இங்கே குழுமியுள்ளார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிகழ்ச்சிக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கக்கூடிய நம்முடைய ஈமானுடைய தலைவர் ஹபீபுல்லா காக்கா அவர்கள், அதே போல் ஈமானுடைய பொருளாளர் யஹ்யா அண்ணன் அவர்கள், அதே போன்று ஈமானுடைய துணைத் தலைவர் கமால் காக்கா அவர்கள் மற்றும் ஏனைய நிர்வாகிகள் ஒத்துழைப்போடு இந்த துபாய் அரசாங்கத்தின் ஆதரவோடும் துபாய் அரசாங்கத்துடைய மிகுந்த ஒத்துழைப்போடும் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் இங்கு ஒத்துழைப்பு தந்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதோடு அமீர தேசிய தின நல்வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. அதாவது ஈமான் கலாச்சார மையம் நடத்துகிற அதாவது 53வது தேசிய தினம் அமீரகத்தில் நம்ம வந்து நம்மளை வாழ வைக்கும் பூமி, அதாவது நன்றி செலுத்தும் வகையில் இந்த தேசிய தினத்தை சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய இரண்டாம் தாய்நாடு இந்த அமீரகம் நமக்கு நிறைய விஷயங்களை கொடுத்துருக்கு. இந்த அமீரகம் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன். இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் இருக்கிறதுக்கு காரணம் அமீரகம் அப்படிங்கிறது தான். அந்த நன்றி எப்பவுமே இருக்கும். 20 வருஷமா இங்கே இருக்கேன். என் பேர் வந்து மன்னை சுரேஷ்குமார் மாரிமுத்து. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நிறைய பேர் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 2100 பேர் கூட போறாங்க. இன்னும் ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் ஃபுல்லாக நிறைஞ்சு போயிடும். அதே போல் மத்தியானம் சிறப்பான உணவு கொடுக்குறாங்க. டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்து மக்களுக்கு விளையாட்டு போட்டி கொடுத்து அருமையான பரிசுகள்லாம் இருக்கு. இங்கே எல்லாரும் வந்து மகிழ்ச்சியா இருக்கிறதுக்காக இன்னைக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய நாளா இனிய தேசிய தின நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. நான் வந்து முகமது மஹரூஃப் கீழக்கரை. இன்னும் என்னோட ஆலிம் ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. எல்லாம் தமிழகத்தை சார்ந்தவர், தமிழ் ஆளுங்க தான். இப்போ அல்லாஹ் கிருபையினால இந்த 53வது national day, UAE national day கலந்துக்கிற மூலமாக இந்த ஈமான் அமைப்பு நடத்தக்கூடிய இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதுக்காக ஜபீல் பார்க் வந்திருக்கிறோம். இது முக்கியமாக வந்து நம்ம பிழைக்கக்கூடிய நாடு, இந்த நாடு கொண்டாட்டத்தில் வந்து நம்ம ஒன்றா கலந்துக்கிறணும். அது ஒரு நன்றி தெரிவிக்கும் விதமாகத்தான் இந்த நிகழ்ச்சியில் நல்லா கலந்துக்கிறோம். சிறப்பான ஏற்பாடுகள் நடந்து விசேஷமாக காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த நாட்டுக்கு இன்னமும் அல்லாஹ் தஆலா நல்ல வளத்தை கொடுப்பானாங்க. நாட்டு மன்னர்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் நல்ல வளத்தை கொடுத்து வரக்கத்தை கொடுத்து வரக்கூடிய நம்முடைய சமுதாயமும் நல்ல வசதியாக வாய்ப்போடு இங்கு வாழ்வதற்கும் பிறந்த நாட்டுக்கும் நம் பிழைக்கின்ற நாட்டுக்கும் நல்லபடியாக நடக்க எல்லாம் அல்லாஹ் கிருபை செய்வான் என்று வேண்டிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் நிஸ்ஸார் மௌலவி, ஸ்ரீலங்கா புத்தளத்தைச் சேர்ந்தவர். துபாயில் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். ஈமான் சங்கத்தால் நடத்தக்கூடிய இந்த செலிப்ரேஷனில் கலந்து கொண்டோம். இந்த வருடமும் எங்களுக்கு அழைப்பு வந்து நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம். ஈமான் சங்கத்தால் வருடா வருடம் இந்த இடத்திலே மிகவும் பிரமாண்டமான முறையிலே தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு எல்லா வசதிகளையும் உள்ளடக்கி பலவிதமான நிகழ்ச்சிகளை செய்து நிகழ்வுடைய இறுதியிலே பல பெருமதியான பரிசுகளை வழங்கி மிகவும் சிறப்பாக வருடம் தோறும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வருடா வருடம் இந்த நாங்கள் இருக்கக்கூடிய தொழில் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டுடைய கண்ணியத்தை பேணி சங்கையான முறையிலே எல்லோரையும் அரவணைத்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுபோன்று வரக்கூடிய வருடங்களிலேயும் இதைவிடவும் சிறப்பாக இந்த நிகழ்வுகள் நடந்தேற வேண்டும் என்று எல்லாம் வல்ல அல்லாஹுவை பிரார்த்தித்தவனாக முடித்துக் கொள்கிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பேர் ஷேக் அப்துல்லா, சொந்த ஊர் அம்மாப்பட்டினம். இப்போ இங்கே வந்து ஈமான் கலாச்சார மையத்தினுடைய ஏற்பாடுகள் இங்கே வந்து பார்க்கும்போது ரொம்ப பிரமாதமாக ரொம்ப அழகாக செஞ்சுருக்கிறாங்க. வருஷம் வருஷம் இந்த நேஷனல் டே வந்து ரொம்ப சிறப்பான முறையில் இங்கே செய்யக்கூடிய எல்லா ஏற்பாடுகளும் நல்லா அற்புதமாக இருக்குது. நம்முடைய உறவுகள் நாடு கடந்து சொந்த ஊர் கடந்து என்ன எல்லாம் நம்ம மனங்கள் சங்கமிக்கக்கூடிய இடமாக இதை அமைச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இங்குள்ள சாப்பாடுகள் ஏற்பாடுகள், வரக்கூடியவங்களை கண்ணியப்படுத்துறது, இதெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த ஈமான் மையம் வந்து இந்த சிறப்பான முறையில் எல்லா காரியங்களையும் சந்தோஷமாக சிறக்கி செய்கிறதுக்கும் எல்லாரும் வந்து மதங்கள் கடந்து மனங்கள் சங்கமிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இது ஏற்படுத்தி இருக்குதுங்கிறத சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இங்க எல்லாரையும் பார்த்தோம், மாற்று மத சொந்தங்கள்லாம் நிறைய பேர் அன்பான ஒரு உறவாக என்ன செய்கிறாங்க, எல்லாருமே சந்தோஷமா இல்லை உலக எங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கிட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது போன்ற நிகழ்வுகளை சிறப்பான முறையில் நடத்தி இந்த நாட்டுக்கு ஒரு நன்றி உள்ளவர்களாக நாங்கள் இருக்கிறோம் என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இது இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எல்லா வகையான பாக்கியங்களையும் தந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லோருக்கும் எல்லா வளங்களும் நலங்களும் கிடைக்க உதவி செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்க வீக்களத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். இங்க அபுதாபிலேருந்து வந்திருக்கோம். ஃபங்க்ஷன் நல்லா சூப்பரா செம்மையா இருக்கு. இதான் ஃபர்ஸ்ட் டைம். சாப்பாடும் நல்லா இருக்கு. நல்லா எங்க எல்லா தமிழ் மக்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நான் எங்க பேச போறேன்?
வாங்கி பேசுவாங்க, நீ ஏன்
ஏ.
வாழ்த்துக்கள் ஏதாவது சொல்றீங்களா? National day.
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. வந்தோடனே பார்த்தோன்னே மக்களெல்லாம் பார்க்கும்போது எல்லாரும் ஒரே இடத்துல சந்திக்கும் போதும் இந்த ஆர்கனைஸ் பண்ண குரூப்பும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க. சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி உள்ள ப்ரோக்ராம்ஸ் அதிகமாக செஞ்சு மக்களை ஒருங்கிணைச்சு நல்ல துபாயில் உள்ள பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஈமான் கலாச்சார மையத்தின் தலைவர் ஹபிபுல்லா காக்கா அவர்கள் நமது ஜெனரல் கன்சுலேட் பிகேந்தர் சிங் சார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
சேவை செயலாளர் இம்தாதுல்லா அவர்கள் திருக்குர்ஆனின் வசனங்களை தொடங்கி ஓதி தொடங்குவார்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العلي العظيم. السلام عليكم.
மக்களுக்கு பல சேவைகளை ஈமான் செய்து வருகிறது. குறிப்பாக
For the benefit of our honored guests here, let me speak in English. Respected President of Iman and Mr. Marzouk Al-Mansouri, respected Consul from Indian Embassy. It is a great pleasure to be here this evening and celebrate Eid al-Ittihad. We've all long-term residents of the UAE, and we have seen the UAE grow over the years. And along with the growth of UAE, social organizations like Iman also are growing. And we hope that inshallah in the years to come, we'll be able to do more activities for the benefit of our community. And we're all here to support. And I'm sure that all of you here are also will support Iman in this great venture. Thank you so much. நான் வந்துட்டு இது ஒரு எக்ஸ்கியூஸாக யூஸ் பண்ணி வந்துட்டு இங்கிலீஷில் பேசிட்டேன். நான் ஏன்னா தமிழில் அந்த அளவுக்கு எனக்கு படிச்சது இல்லைங்கிறனால. பட் எனிவே, இங்கே வந்து அனைவருக்கும் என்னுடைய ஈவினிங் வணக்கங்கள். அண்டு ஈமான் கிட்டத்தட்ட 50 வருஷமாக வந்துட்டு இங்கே இருக்கிறாங்க. நம்ம நாடு வந்துட்டு இந்த கடந்த 50 வருஷமாக வந்துட்டு இங்கே ஒரு பாப்புலேஷன் ஆஃப் 1 மில்லியன் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு 9 மில்லியன் பாப்புலேஷனாக இருக்குது. UAE வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குது. அந்த வளர்ச்சியோட வந்துட்டு ஈமானும் சேர்ந்து அதோட வளருகிறது. இனிமேல் இனி வரக்கூடிய வருஷங்கள்ல மென்மேலும் சேவைகள் பண்ணுவாங்க. ஹபீபுல்லா அக்கா வந்து சொன்னாங்க.
And help your institution to help you, please.
லேடிஸ் இந்த ரைட் சைடு வர சொல்லியிருந்தோம், யாருமே காணோம். வீட்டுக்கு போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா லேடிஸ் தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க டோக்கன் விழுந்துச்சுனாக்கும் வர்றதுக்கு. லேடிஸ் இது வரைக்கும் பார்க்க முடியல இந்த சைடு. சப்போஸ் குழுக்கு நம்பர் விழுந்துச்சுனாக்கும் உங்களால வர முடியாதுன்றதுக்காக தான் இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதனால தயவுசெய்து கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, இந்த ரைட் சைடு வந்துருங்க, தயவுசெய்து வாங்க. 30 செகண்ட்ஸ், 3 முறை கூப்பிடுவோம். வராத
முத்தமிழ் சங்கத்தின் தலைவர் ஷா அவர்களுக்கு ஈமான் கலாச்சார மையத்தின் துணைத் தலைவர் அபிபுல் கமால் காக்கா அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிப்பார்கள்.
வணக்கம். ஈமான் கல்ச்சுரல் சென்டர் கடந்த 50 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக ஜாதி மதம் பாராமல் பொது சேவை செய்து கொண்டு இருக்கிறார்கள். தயவு செய்து அதன் தலைவர் ஹபீபுல்லா காக்கா அவர்களுக்கு பலத்த கரகோஷம். நான் ஸ்டாப், குறைந்த ஒரு அரை நிமிடமாவது தயவு செய்து கைத்தட்டுங்கள். ஒரு அரை நிமிடமாவது கைத்தட்ட வேண்டும். காரணம் என்னவென்றால், இஃப்தார் பார்ட்டி ஒவ்வொரு வருடமும் தினம் குறைந்தது 7000 பேர் ஒரு சிறு கல்யாண வீட்டில் இந்த கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறதுக்குள்ள அந்த கல்யாண ஓட்டுக்காரரு ஆள் கலண்டுருவார். ஆனால் அந்த 30 நாள் தொடர்ச்சியாக 24 மணி நேரமும் பணி செய்தால் மட்டுமே அடுத்த நாள் இஃப்தார் பார்ட்டிக்கு தயாராக முடியும். அந்த டீம், ஈமான் டீம் அனைவருக்கும் பலத்த கரகோஷம் இனி ஒரு முறை இருந்தாங்க. அந்த வாலண்டியர்ஸ்களை சும்மா சொல்லிக்கூட முடியாது. காலையில் இந்த வெயில்ல ஃபுல்லா நின்று வேலை பார்த்துருக்காங்க. இதே மாதிரி இஃப்தார் பார்ட்டியில 30 நாள் அவங்க தூங்கலங்கிற விஷயம் நல்லா தெரியும். அதனால அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் பலத்த ஆண்டவன் எல்லா வல்லையும் நல்ல காரியத்தையும் செய்ய வேண்டும் என்று உங்களோடு நானும் சேர்ந்து துவா கேட்டு நன்றி விடைபெறுகிறேன்.
2026
2026 2026
கசரல் வணங்கக்கூடிய பட்டுசாலை. 1967 1967.
1967.
Okay, அந்த இருக்காரு கிரீன் ஷர்ட், கிரீன் ஷர்ட் இங்க இங்க இங்க.
1967.
I'm sure many of you are associated with Iman Culture Center. It is my duty to thank Iman Culture Center for the support that they are giving for the amnesty scheme.
People who require support during amnesty by giving them food, by giving them other support, by giving them tickets. You are doing a great job. So while we are doing better. தமிழ்ல பேசணும்னு சொல்றாங்க. தமிழ் நல்லா பேச முடியும், ஆனா பொது மேடையில பேசுற தமிழ் கிடையாது. அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், அவ்வளவுதான் சொல்றேன்.
துபாய் ஈமான் கலாச்சார மையம் ஜாபில் பார்க்கில் நல்ல முறையில் விளையாட்டு விழா நடந்து கொண்டிருக்கின்றது. அனைவரும் வந்து சிறப்பித்தமைக்கு நன்றி. அல்ஹம்துலில்லாஹ், சுக்ரன், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா.
அனைவரும் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா ஒரு சில நொடிகள்ல தெரிஞ்சிடும் அது அதிர்ஷ்டசாலி யாருன்னு.
கடைசி இது டச். ஆமாம்.